First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம மோடிஜியை கொல்றதற்கு மிகப்பெரிய திட்டத்தை CIA போட்டது. அதை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி புத்தின் உள்ளே பூந்து தடுத்துட்டார். புத்தின் வந்து அதை உடைத்து விட்டார் அப்படின்லாம் ஒரு 2-3 நாளாக கம்பி கட்டுற கதையெல்லாம் தொடர்ந்து நம்ம சோசியல் மீடியாலையும் போயிட்டுருக்கு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் போட்டிருக்கு, இந்தியா ஃபுல்லாகவே ஒரு 2 நாளாக போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். மோடிஜி உயிருக்கு ஆபத்து, மோடிஜியை வந்து CIA வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, இது என்ன நடந்தது, புத்தின் தான் காப்பாற்றிட்டாரு. அதாவது பங்களாதேஷில் வந்து சிஐஏவோட ஒரு பொறுப்பாளர், முக்கியமான பொறுப்பாளர் வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி கொல்லப்பட்டார். எங்கன்னா பங்களாதேஷில் டாக்காவில், தலைநகர் டாக்காவில் உள்ள ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வச்சு, ஸ்டார் அப்பார்ட்மெண்ட்ஸில் வச்சு கொல்லப்பட்டார். அது யார் என்ன ஏதுன்னு அப்புறம் எடுத்து பார்த்தா அவர் CIA agent தொடர்பு இருக்கிறவர் அப்படின்னாங்க அப்படின்னு ஒரு வடையை சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் போஸ்ட்மார்ட்டமே பண்ணாமல் அவர் பாடியை உடனடியாக இலங்கை இது அமெரிக்க தூதரகத்திட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இதுலேருந்தே சந்தேகம் தெரியுதா இவர் அப்படி இப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தொழில் ரீதியாக அந்த CIA agent எப்போ சிஐஏல இருக்கவங்க எப்போவுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்கள் அதிகாரிகளாகவே வரமாட்டாங்க. நீங்கள் ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் வேறு ஒரு எண்ணெய் வியாபாரியாக வருவார், இல்லை ஒரு ஆயுத வியாபாரியாக வருவார். ஏன்னா நம்ம பில்லா படம் தமிழில் அஜித் நடித்த படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், யார் யாரோ இருப்பாங்க, சிஐஏ ஏஜென்ட்வாங்க, இன்டர்போல்னுவாங்க, அவங்க வேறு வேறு வேலையில் இருப்பாங்க, பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்கன்றால அந்த வகையில் ஒரு பிஸ்னஸ் மேனாக இந்த நபர் வந்து ஜாக்சன் அப்படின்ற நபர் வந்திருக்காரு. இவர் முழு பேர் வந்து டெரன்ஸ் ஜாக்சன். இவர் வந்திருக்காரு. அவர் ஒரு நீக்ரோ அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ இவர் இறந்துட்டார். ஸோ இதை வந்து இப்போ அதே டேட்டில், அதே ஆகஸ்ட் 31ஆம் தேதி சைனாவில் SCO மாநாட்டில் மோடி பங்கேற்க போனார். அன்னைக்கு டேட்டில் மோடியை போட்டு தள்ளுறதுக்கு திட்டம் போட்டிருந்தாங்க அப்படின்னு ஒரு உறுதி செய்யப்படாத தகவலை இங்கே பரப்பிகிட்டு இருக்காங்க இந்தியா ஃபுல்லாக. ஆங்கில மீடியாக்களும் சரி, இந்த 2 நாளாக இதே வேலையாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம மலேசியா போயிருந்தோம் இதுக்கு நம்ம ஏசியானுக்கு, அந்த நேரத்தில் இங்கே இதுதான் போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ இது என்னன்றதை நம்ம 3 விதமாக பிரித்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு அதை டீட்டெயிலாக கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இப்போ இதை கொடுக்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோடிஜியை கொல்வதற்கு CIA திட்டமிட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக வலம் வராரு. அவர் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய குடைச்சலாக இருக்கார். அமெரிக்கா நினைத்ததை இந்தியாவில் பண்ண முடியல. அதற்கு மோடிஜி பெரிய தடையாக இருக்கார். ஒரு பவர்ஃபுல் லீடராக இருக்கார். அவங்க செக் வச்சா அவங்க ஒரு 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 விஷயத்தை சொன்னால் இவர் அதுக்கு செக் வைக்கிறாரு. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ மோடி பவர்ஃபுல்லான லீடராக இருக்கிறனால அவரை தூக்கணும்னு பிளான் பண்ணாங்க. எலெக்ஷனில் உடைக்கணும்னு பிளான் பண்ணாங்க, உடைக்க முடியல. இப்போ அவரை காலி பண்ணுறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. இப்படி ஒரு பகுதி, ரைட்டா? ஸோ இதில் உண்மையை பொய் இருக்கா உண்மையாக இருக்கான்னா, இதில் பார்ஷியல் ஃபேக்ட் இருக்குது, உண்மை இருக்குது.
பகுதி உண்மை இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னொரு பக்கம் புத்தின் தடுத்தார் அப்படின்ற ஒரு வடையை சொன்னாங்க. இதுக்கு பின்னாடி என்ன பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம அமெரிக்கா வந்து நம்ம மேலே கொலை காண்டில் இருக்கிறது காரணமே ரஷ்யாவில் நம்ம என்ன வாங்குறது. இது நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நமக்கு தேவையான 100% எண்ணெயில் 1.7% தான், வெறும் 1.7. இப்போ 100 லிட்டர் தேவைன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2 லிட்டருன்னு வச்சுங்க, 2 லிட்டர் தான் ரஷ்யாட்ட வாங்குகிறோம், ரைட்டா? அதே மாதிரி 25 லிட்டரு சவுதிகிட்ட வாங்குகிறோம், அமெரிக்காட்ட ஒரு 15 லிட்டரு வாங்குகிறோம், அதுக்கப்புறம் ஈராக்கிட்ட வாங்குகிறோம், குவைத்திட்ட வாங்குகிறோம், ஏன்னா ஈரான்லேயும் கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கோம். இப்படி நம்மளோட நம்ம நாட்டுக்குள்ளே கிடைக்கிறது ஒரு 10% கிடைக்கிது. ஸோ இப்படி தான் நம்ம கணக்கு போயிட்டு இருக்கும்போது இப்போ சமீப நாட்களாக 2-3 வருடமாக இதைத்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். என்னென்னா, நம்ம நாட்டுடைய தேவையில் 40% அளவிற்கான எண்ணெயை யார்கிட்ட நம்ம வாங்குறோம்னா ரஷ்யாட்ட. சரி, அதை வந்து குறைச்ச விலை கொடுக்குறாங்களா, அதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த எண்ணெய் வாங்குவதை தடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா பல முயற்சி செய்தும் ஜி வந்து அதுக்கு ஒத்துக்கல அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே உள்ள உள்குத்து என்னென்னா, இந்திய மக்களுக்காக குறைந்த விலையில் ஒருத்தன் எண்ணெய் தானா வாங்கி கொடுக்குறாரு, அதை எப்படி அமெரிக்காக்காரன் கேட்கலான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் நானும் முட்டாள் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி வாங்குகிற எண்ணெயை பூரா எங்கன்னா நயாரான ஒரு கம்பெனி மூலமாக குஜராத்தி ஒருத்தர் கம்பெனியை வச்சு அதை ஆற்றி விற்றுக்கிட்டு இருக்காங்க. பல இடத்துல பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, பல லட்சம் கோடிகள் சம்பாதித்து கொண்டிருக்காங்கன்ற ஒரு பக்கம். ஸோ இப்படி கசாமுசான் இருக்கும். இதை நீங்கள் கேட்டிங்கன்னா, அமெரிக்காக்காரன் எதுக்கு ஜிக்கு செக் வைக்கிறான், ஜி எதுக்கு குஜராத்காரனுக்கு செய்கிறாரு, ஜியை காப்பாற்றுறதுக்கு புத்தின் எதுக்கு வண்டியை ஊடால விடுறாரு, அதுவும் சைனாவில் வச்சு கொல்ல முடியுமா? சைனான்றது மோஸ்ட் பவர்ஃபுல், மோஸ்ட் டேஞ்சரஸ், அமெரிக்காவோட சக்தி வாய்ந்த ஒரு நாடு. ஸோ அதுக்குள்ளே ஒரு CIA agent போய் மோடியை கொல்றான்னா அது வந்து அதாவது இதெல்லாம் வந்து நம்பும்படியாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கதை இருக்குது. மோடிஜிக்கு த்ரெட் இருக்கா இல்லையா, அமெரிக்காவுக்கு எதிரியா இல்லையான்றதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் மோடிஜியை சைனாவில் வச்சு கொல்றதுக்கு, அதாவது சைனான்றதே பவர்ஃபுல் நாடு, மோடிஜிக்கு பாதுகாப்புன்றது மிக பலத்த பாதுகாப்பு போட்டிருக்கு. அதுலேருந்து மோடிஜியை வந்து தொடக்கூட முடியாது எவனும் அப்படின்ற மாதிரியான பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கு. அதுவும் சைனான்ற நான் இரும்புத்திரை நாட்டுக்குள்ளே எவனும் துப்பாக்கியோடையும் நுழைய முடியாது, வேறு எந்த ஆயுதத்தோடையும் நுழைய முடியாது. அதுவும் ஒரு CIA agent ஆளை வச்சு, அதுவும் மோடிஜி போடுறாங்க. அது புத்தின் வந்து எப்படி இவங்க வடை சுட்டு இருக்காங்க, கம்பி கட்டுற கதையை சொல்லிட்டு இருக்காங்கன்னா நேஷ்னல் மீடியாவில் புத்தின் தப்புன்னு என்ன பண்ணுறாருன்னா, புரோட்டோகாலை மீறி அவருக்கு ஒரு கார் போகும், அது வந்து ஒரு பயங்கரமான கார். இது புத்தின் யூஸ் பண்ணுற ஒரு கார், பயங்கரமான ஒரு கார். அமெரிக்க பிரசிடென்ட் யூஸ் பண்ண காரோட இது பவர்ஃபுல்லான கார். சைனாவில் இருக்கக்கூடிய ஜி ஜின்பிங் பயன்படுத்துறது அது ஒரு வேறு டெக்னாலஜியில் உள்ளது. அந்த இதுக்கு போயிருக்கிற நம்ம ஜிக்கு அந்த எந்த நாடாக இருந்தாலும் அது பெரிய மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது சைனாக்குள்ளே புகுந்து ஒரு அமெரிக்காக்காரன் அதுவும் நம்ம ஜியை சொல்கிறானாமா.
இது என்னங்க, அது நம்புகிற மாதிரியா இருக்குது? உங்களுக்கே இருக்குல்ல, நம்புகிற மாதிரி இல்லை இல்லை. சரி, இதை விட்டுருவோம். அப்போ வந்து என்ன பண்ணால் புத்தின் என்ன பண்ணாருன்னா, புரோட்டோகாலை மீறி என் காரில் வாங்க அப்படின்னு சொல்லி ஜி அந்த காரில் ஏற்றுனதுனால ஜி உயிர் பொழைச்சிட்டாராம், ட்ரம்ப்பு காப்பாது. இவர் புத்தின் வந்து அமெரிக்க CIA கொலை பண்ணதுலேருந்து கொலை பண்ண திட்டம் போட்டிருந்தாலும் காப்பாற்றிட்டார். இப்படி ஒரு கம்பி கட்டுற கதையை காசை வாங்கிட்டு கட்டுறாங்களா, இல்லை இவங்களா கட்டி விட்றாங்களா, இல்லை அவங்க சொல்ல சொல்கிறாங்களா ஜிக்கு த்ரெட்டு இருக்குன்னு சொல்லி, என்ன கர்மாந்திரம்னே தெரியல. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. சரியா, இப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த 2-3 நாள் ஜியை காப்பாற்றுறதுக்கு பயங்கர இப்போ ஜேம்ஸ் பாண்ட் கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க நேஷனல் மீடியா, இந்தியா டுடே உட்பட எல்லாருமே. ஸோ இப்படி இருக்கும்போது இதுதான் இப்போ பரபரப்பாக பேசும் பொருளாக இருக்குது. சரி, இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90% வாய்ப்பு இல்லை. சைனாக்குள்ளே ஒரு மண்ணையும் பிடுங்க முடியாது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நாடு சைனா. அதே மாதிரி வந்து ஜிக்கு இருக்க பாதுகாப்பு நம்ம இந்தியாவில் பொறுத்தளவுக்கு ஜிக்கு இருக்க பாதுகாப்பு உச்சபட்ச பாதுகாப்பு. நம்ம இந்தியன் பிளாக் கேட்ஸை பொறுத்தளவுக்கு சரி, RAW சரி, அந்த அளவுக்கெல்லாம் சொம்ப கிடையாது. இவரை வந்து வெளிநாட்டில் வந்து அது சின்ன நாடு எங்கேயா போனார், பல டுபாக்கூர் நாட்டுக்கெல்லாம் போனார், பெர்முடா தீவு பக்கம்லாம் போனார் ஜி. அங்கெல்லாம் ஆளே இருக்க மாட்டான், ராக்கெட் அடித்தா கூட ஏதாவது பண்ணிடலாம். அங்கெல்லாம் பண்ணலையா, சைனாக்குள்ளே பூந்துறான்னா அப்போ இவங்க ஏதோ கதை கட்டுறாங்கன்னு அர்த்தம். நேஷனல் மீடியா வச்சு பீகார் தேர்தலுக்கு ஏதோ வடை சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் வந்து இன்னொன்று என்ன பார்க்கப்படுதுன்னா, அந்த மூணாவதாக நான் சொன்னது, புத்தின் வந்து என்ன வாங்கக்கூடாதுன்னு ட்ரம்ப் சொல்கிறத ஜியை திருச்சி விட்டு ஜியை வந்து நிரந்தர அமெரிக்கா எதிரியாக மாற்றுறது கூட, ஏன்னா KGB கூட அந்த வேலையை பார்த்துருக்கலாம். அதாவது ரஷ்யாவோட பவர்ஃபுல்லான உளவு நிறுவனம் கூட இப்படி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டு, நண்பன் இப்போ ட்ரம்ப் கிடையாது புத்தின் தான், புத்தின் இல்லைன்னா அன்றைக்கே ஜிக்கு சங்கு ஊதிருப்பாங்க, புத்தின் தான் 30 செப்டம்பர் அது ஆகஸ்ட் 31ஆம் தேதி காப்பாற்றினார் சைனாவில் வச்சு அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் நமக்குமான உறவு கொஞ்சம் அடி வாங்கும்ல. பொதுவாக பார்த்தோன்னா ஜியை கொல்றதுக்கு ஜியை கூட இருந்துட்டு ஜியை போட்டு தள்ளுறதுக்கு போகிறாங்க. ஏன் புத்தின் தான் காப்பாற்றுறாங்க, புத்தின் தான் ஏன் பெரிய தலைவன், அவர்கிட்ட என்ன நம்ம வாங்கி ஆகணும்னு சொல்லி மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க, அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணாங்கல்ல. ஸோ இப்படி இதற்காக சுடப்பட்ட ஒரு வடையான்றது பார்க்கப்படுது. ஏன்னா எது எப்படியோ ஜி நல்லபடியாக உயிரோடு இருக்கார், அவர் இன்னும் 100 வருஷம் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், சந்தோஷம். இது பூராமே இவங்க தேர்தலில் மக்களை மடையன்களாக்கி ஆட்டையை போடுறதுக்கான ஒரு திட்டம் தான் அப்படின்றத பொதுப்படையாக நம்ம வியூவர்ஸ் புரிஞ்சுக்குவாங்க. நம்மளும் இதை பற்றி இப்போ தெளிவாக விரிவாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்லியிருக்கோம். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே உண்மை தெரிஞ்சு போயிடும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.